Asianet News தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். வயநாடு முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌதர பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்புப் பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്നും വെള്ളം ഒഴുകുക. അതിന്റെ കാലും ചോട്ടിൽ നേരം വെളുക്കുന്നേരെ കിടന്നു. ഞങ്ങള് ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു. പിന്നെ അവര് ഞങ്ങളെ കൊണ്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா ஆகஸ்ட் 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும், அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது, 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர்.
கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News Tamil இன் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம Asianet News Tamil ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Asianet News Tamil இன் இன்றைய முக்கிய செய்திகள். வயநாடு முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌதர பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்புப் பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്ന് വെള്ളം ഒഴുകുക. അതിന്റെ കാലും ചോട്ടിൽ നേരം വെളുക്കുന്നവരെ കിടന്നു. ഞങ്ങള് ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു. പിന്നെ അവര് ഞങ്ങളെ കൊണ്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது August 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா August 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும் அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News Tamil இன் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம Asianet News Tamil ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Asianet News Tamil இன் இன்றைய முக்கிய செய்திகள். வயநாடு முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌரவ பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്ന് വെള്ളം ഒഴുകുക.
അതിന്റെ കാലും ചോട്ടിൽ നേരം വെളുക്കുന്നവരെ കിടന്നു ഞങ്ങള്. ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു. പിന്നെ അവര് ഞങ്ങളെ ഇങ്ങോട്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது August 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா August 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும், அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது, 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News தமிழின் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம Asianet News தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Asianet News Tamil இன் இன்றைய முக்கிய செய்திகள். வயநாடு முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌதர பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்புப் பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്ന് വെള്ളം ഒഴുകുക. അതിന്റെ കാലും ചോട്ടിലും നേരം വെളുക്കുന്നവരെ കിടന്നു. ഞങ്ങള് ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു. പിന്നെ അവര് ഞങ്ങളെ കൊണ്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது August 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா August 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும், அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது, 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000த்திற்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News Tamil இன் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம Asianet News Tamil ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Asianet News Tamil இன் இன்றைய முக்கிய செய்திகள். வயநாடு முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்புப் பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌதர பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்புப் பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്ന് വെള്ളം ഒഴുകുക. അതിന്റെ കാലും ചോട്ടിൽ നേരം വെളുക്കുന്നേരെ കിടന്നു. ഞങ്ങള് ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു. പിന്നെ അവര് ഞങ്ങളെ കൊണ്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா ஆகஸ்ட் 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும் அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News Tamil இன் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம Asianet News Tamil ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்பு பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்கையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்பு பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டு பிறகு இராணுவத்தில் கௌதர பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் இராணுவ சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் இராணுவ அதிகாரிகள் விளக்கமும் அளித்தனர். கடல் போல நீர் சூழ்ந்து காட்டு யானை கூட்டத்தின் நடுவே தன் பேரனுடன் பேரிடர் இரவை கழித்த மூதாட்டி சுஜாதா கண்ணீர் மல்க பேசியுள்ளார்.
വലിയൊരു കൊമ്പൻ്റെ അടുത്താ ആന. ആനനോട് പറഞ്ഞ് ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിന്നാ വരുന്ന്, നീ ഞങ്ങളെ ഒന്ന് കാണിക്കല്ലേ പറഞ്ഞു. ആന രണ്ട് കണ്ണിന്ന് വെള്ളം ഒഴുകുക. അതിന്റെ കാലും ചോട്ടിൽ നേരം വെളുക്കുന്നവരെ കിടന്നു. ഞങ്ങള് ദൂരത്തുനിന്നൊക്കെ എല്ലാരും വന്നു.
പിന്നെ അവർ ഞങ്ങളെ കൊണ്ട് എത്തിച്ചത്.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி குடும்பத்தை பறிகொடுத்த மூதாட்டி சுஜாதா நீச்சல் தெரிந்ததால் தான் பேரனையும் காப்பாற்றிக் கொண்டு கரை சேர்ந்தார் எனவும், பின்னர் கால் போன போக்கில் ஓடிய சுஜாதா வழியில் யானை கூட்டத்தை கண்டார். குடும்பத்தை இழந்த தன்னிடம் இழைப்பதற்கு ஏதுமில்லை என யானையிடம் மன்றாடினார் மூதாட்டி. கண்களில் கண்ணீரை கண்ட யானைகள் இரவு முழுவதும் அமைதியான பாதுகாப்பை அவர்களுக்கு அருகில் இருந்தும் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. தூய பனிமய மாதா பேராலயா விழாவை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை, அதாவது August 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேரலய பெருவிழா August 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக சேலத்தில் சித்தர் ஒருவர் ஏலியனுக்கு கோவில் கட்டி வைத்து சிறப்பு வழிபாடும் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களில் ஏலியன்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் எனவும், அளவில்லாத சக்தியை கொண்ட ஏலியன்கள் உலகிற்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அதற்காகத்தான் இந்த கோவிலை அமைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித்குமார் திரையுலகில் அறிமுகமாகி 32 வருடங்கள் ஆனதை சிறப்பிக்கும் விதமாக விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வெளியாகியுள்ளது. புதிய போஸ்டர் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த ஒரு போஸ்டரில் குறிப்பிட்டுள்ளதாவது, 32 ஆண்டுகள் தீரா சாதனைகளும் ஆறா ரணங்களும் யாவை எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒரு போஸ்டரை தற்பொழுது ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் இதுவரை 319 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில தினங்களாக அதிகரித்து வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் குறைய தொடங்கியுள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து 51,600 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6,450 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,905 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரன் 55,240 விற்பனையாகிறது. அது மட்டுமல்லாது வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் குறைந்து கிராம் வெள்ளிக்கு 90க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி 90,000க்கும் விற்பனையும் செய்யப்படுகிறது. இத்துடன் Asianet News Tamil இன் செய்தி சுருக்கம் நிறைவடைகிறது. இதே போல பல வீடியோக்களை பார்க்க நம்ம ஏஷியா